ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து க்ளவுடியாக இருக்குது, ஒரே மேகமூட்டமாக இருக்குது. மழை வரல ஃப்ரெண்ட்ஸ், மேகமூட்டமாக மேகமூட்டமாக மட்டும் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் குளிருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சொட்டர் போட்டு உக்காந்துருக்கேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ரிசர்வ் வந்து நல்லா ஸ்லீப்பிங் மோடில் இருக்கான். அதனால தான் வீடியோ எடுத்து எட் எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்து கடற்கரை சுற்றி பார்க்க போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து நான் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை ஹை பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ்குள்ளே தான் நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன். கேமரா வந்து அங்கே வச்சுட்டு இப்படி வீடியோ எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டாண்டு வேறு, இது வந்து ரொம்ப லூஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லூஸாக இருக்குது. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வந்து ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வாங்குவேன். என்னன்னே தெரில, எனக்கு எந்த ஸ்டாண்டு வாங்கினாலும் செட் ஆகவே மாட்டேங்குது. இந்த இடத்துல இது வந்து லூஸ் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எப்படியோ நான் டைட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து இதில் வந்து மொபைல் இன்சர்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து நைட்டி வாங்கணுன்னு வந்து பிளான் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ஒரே ஒரு நைட்டி தான் இருக்குது. ஸோ வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோக்கா ஒன்றுமே ட்ரெஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மூணு டிஷர்ட் வாங்கினேன் இல்லையா, அதுக்கு வந்து பாட்டம் பிளாசோ வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேபாளிலேருந்து அக்கா ரெண்டு பிளாசோ வாங்கிட்டு வந்தாங்க. பட் என்னன்னு தெரில, அதோட எலாஸ்டிக் வந்து தானாகவே பிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரில. ஸோ ரெண்டு பிளாசோ வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து பாட்டம் பிளாசோ வந்து இல்லை, அது வந்து அப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போதைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட நைட்டி இல்லை. ரொம்ப நாளாக வந்து வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து கடைக்கு போயிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நைட்டி, எப்படி, என்ன சைஸ், அதுக்கப்புறம் என்ன ரேட்டு எல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டைம் வந்து நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பார்த்தா கொஞ்சம் மிஸ்டேக் இருந்துச்சு. அதனால் வந்து திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தொல்லை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் என்ன நைட்டி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச red colour red colour nighty வந்து யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு, ரெட் கலர் வந்து யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப டார்க் ரெட்டாக ரெட்டாக இருக்குது.
ஸோ வாஷ் பண்ணோம்னா கலர் போகுமா போகாதான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெட் கலர் நைட்டி. எனக்கு வந்து எலாஸ்டிக் நெக்கிட்ட வந்து எலாஸ்டிக் வச்சதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பேக்கெட் இருக்குது பாருங்கள். பேக்கெட்டில் வந்து நான் காசு, மொபைல் எதுவுமே வைக்க மாட்டேன், பழக்கமே கிடையாது எனக்கு. ஸோ இது வந்து ரெட் கலர் நைட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நைட்டி வந்து டூ எயிட்டி ஃபைவ் சொன்னாங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து அந்த கடைக்கு அடிக்கடி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த கடை வந்து ஒன்லி நைட்டி மட்டும்தான் விற்பாங்க. நைட்டி, இந்த மாதிரி ஜென்ஸுக்கு வந்து பனியன், லேடிஸ்க்கு வந்து இன்னர்ஸ், அந்த மாதிரி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஒன்லி நைட்டி தான் அதிகமாக விற்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்பயுமே நேபாளுக்கு போகும்போது கூட அந்த கடையில் போய் தான் வாங்குவோம் ட்ரெஸ்ஸு, நைட்டிலாம் வாங்குவோம். இந்த மாதிரி நைட்டி வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் நேபாளுக்கு போனோம்னா ஒரு நாலஞ்சு நைட்டி வந்து வாங்கணும், வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா நல்லாயிருக்கும் நைட்டி. நேபாளி வந்து நைட்டி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு ஆ அங்கே வந்து ஆல்ட்ரு பண்ணி விற்பாங்க, ஆல்ட்ரு பண்ணி விற்பாங்க, ரெடிமேடும் கிடைக்கும். பட் நான் வந்து இங்கே இருக்க நைட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்க நைட்டி வந்து வியர் பண்ணது கிடையாது. ஸோ ஃப்யூச்சரில் வாங்கி வியர் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம். இப்போதைக்கு இங்கே இருக்க நைட்டி நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ரெட் கலர் நைட்டி ஒன்று. கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நைட்டி. கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ பைக்கு போயிட்டே இருக்கிறதுனால வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலர் நைட்டி, இது வந்து இலை வச்ச மாதிரி குட்டி குட்டி இலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இது வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கு, ஆரஞ்சு கலர். அதுக்கப்புறம் இது இலை போட்ட டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கை. ஸோ இது வந்து எனக்கு ஆல்ட்ரு பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஹைட் வந்து ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஆல்ட்ரு பண்ணணும். கீழே ஹைட் வந்து கொஞ்சம் குறைவாக வைக்கணும். அதுக்கப்புறம் உடம்பு குறைக்கணும். கை வந்து கொஞ்சம் டைட்டாக தைக்கணும். ஆல்ட்ரு இன்னும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கின உடனே வந்து வீடியோ எடுத்து வீடியோ எடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த கலர் நைட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மூணு நைட்டியில் வந்து எந்த கலர் நைட்டி வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல்.
இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டூ எயிட்டி ஃபைவ் சொன்னாங்க. நான் வந்து டூ ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நைட்டி வந்து டூ ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் brown colour friends, brown colour rangoli போட்ட மாதிரி டிசைன். ஸோ ஒயிட்டாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நைட்டி, இந்த மாதிரி டிசைனில் நைட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒன்லி மேலேருந்து பாட்டம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரே ஒன்லி ரங்கோலி டிசைன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மூணு நைட்டிலே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேக்கெட் இருக்கு, இங்கே பாருங்க. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த தடவை பல்காக வந்து மூணு நைட்டி வாங்கிட்டேன். இல்லைன்னா ஆல்ரெடி நான் வந்து முன்னாடிலாம் வந்து நான் ரெண்டு நைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன், ரெண்டு இல்லைன்னா ஒன்று அவ்வளோதான் வாங்குவேன். இந்த தடவை வந்து அடிக்கடி வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரிஷப் வந்து ஃபீட் பண்ணிகிட்டே தான் இருக்கான், இன்னும் விடலை. டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது, இன்னும் வந்து ஃபீட் பண்ணிகிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். அதனால வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நைட்டி வியர் பண்ணால். நான் வந்து ஃபீடிங் நைட்டி வந்து எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்ச நைட்டி தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மூணு நைட்டியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எந்த நைட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ ரேட் வந்து டூ ஃபிஃப்டி. ரேட் வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கலர் நைட்டி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் ஆல்ட்ரு பண்ணல. ஆல்ட்ரு பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து வந்துடும். துணி தைக்கிறதுக்கு வந்து ஹண்ட்ரடுக்கு மேலே வந்துடும். ஸோ இந்த மூணு நைட்டி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை பல்காக வாங்கியாச்சு மூணு நைட்டி. இனிமேல் டெய்லி வந்து வியர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி வந்து நைட்டி தான் சீக்கிரமாக வந்து கிழிஞ்சிரும். போட போட வந்து நைட்டி வந்து ரொம்ப சீக்கிரமாக கிழிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து என்கிட்ட ஒரே ஒரு நைட்டி தான் இருந்துச்சு. அதே வந்து நான் துவைச்சி துவைச்சி போட்டுட்டு இருந்தேன். ரிசப்ட் அடிக்கிட்ட இந்த தடவை வாங்கியே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செவன் ஃபிஃப்டிக்கு வந்து மூணு நைட்டி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து ஆல்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் போடணும். இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி துணி கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். டைலர் கடையில் கொடுத்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். சீக்கிரமாக தைச்சி கொடுப்பாங்க. லேடிஸ் தான் அவங்க. நல்லா தைச்சி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. நல்லா தைச்சி கொடுப்பாங்க, நல்லா சூப்பராக தைச்சி கொடுப்பாங்க. அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். ஸோ இந்த மூணு நைட்டி வந்து கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு. தைச்சிட்டு டெய்லி வியர் வந்து போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். அந்த டிஷர்ட்க்கு வந்து நான் வந்து பிளாசோ இன்னும் வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் தான் வாங்கணும். ஆர்டர் போட்டு வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நைட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த நைட்டி வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். இப்போ வந்து ரிஷப் நல்லா தூங்கிட்டு இருக்கான், ஏந்திரிச்சோன்னு அழு அழுகுவான். ஸோ இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இன்னும் வரல, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் தான் ஊருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் அது வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ளிப்கார்ட்டில் ரீச் ஆகிடுச்சு. இங்கே அவுட் ஆஃப் டெலிவரின்னு வந்து காமிக்குது. பட் எப்போ வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye bye friends.